Hi friends, welcome to my channel.
Hi friends, இன்றைக்கி வந்து நைட்டுக்கு வந்து டின்னர் செய்ய போகிறேன். அதுக்கு என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, மேத்தி சிக்கன் பண்ணலான்ட்டு. வெந்தயக்கீரை கொஞ்சம் வளர்ந்தது. ஏன்னா சின்ன குட்டி குட்டி கீரைன்னா கொஞ்சமாக தான் இருக்கும். ரெண்டு கட்டு இவ்வளோ போட்டால் தான் கொஞ்சம் ஓரளவுக்கு நாள் கிடைக்கும். இந்த மாதிரி வளர்ந்தது மாதிரி கொஞ்சம் வளர்ந்தது மாதிரி எடுத்திங்கனாக்கா கொஞ்சம் குவான்டிட்டி கொஞ்சம் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் இந்த மாதிரி எடுத்திருக்கேன். இல்லை சின்னது கிடச்சதுனாலும் சின்னதாக இவ்வளோ பெருசு தான் இருக்கும் வெந்தயக்கீரைனாலே. அதில் இவ்வளோண்டு கிள்ளினீங்கனாலே போதும். ரெண்டு கட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா சிக்கன் க்ளீன் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அரை கிலோ போல். எண்ணெய், உப்பு, மஞ்சள் தூள், கரம் மசாலா, மல்லி மிளகாய் கலந்து அரைச்ச பொடி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பட்டை, கிராம்பு, அன்னாசி பூ இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் தாளிக்கிறதுக்கு. இவ்வளோ தான். இதை வச்சுட்டு இப்போ நைட்டு டின்னருக்கு மேத்தி சிக்கன் பண்ணலாம். இப்போ தக்காளியை பொடியாக கட் பண்ணிவிட்டு வெங்காயமும் பொடியாக கட் பண்ணி இதை க்ளீன் பண்ணிட்டு வந்துட்டோம்னாக்கா ரெடி ஆகிடும். ஒரு 10-15 நிமிஷம் கூட ஆகாது பாருங்கள். இதில் ரொம்ப இந்த காம்புங்கெல்லாம் ரொம்ப போடாமல் ஓரளவுக்கு கொஞ்சம் இலையாக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்படி இருக்குது பாருங்கள். இதோட இந்த நுனி பக்கத்தை அப்படி எடுத்துக்கோங்க. சின்ன குட்டி கீரையாக இருந்தாலுமே கொஞ்சம் வேர் பக்கத்தை விட்டுட்டு அது கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு. இதே போல் வெந்தயக்கீரை எல்லாத்தையும் எடுத்து அலசிடலாம். நல்லா ரெண்டு தண்ணி விட்டு நல்லா அலசிட்டு பொடியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ வெங்காயம் தக்காளியெல்லாம் கட் பண்ணி எடுத்தாச்சு பொடியாக. வெந்தயக்கீரையும் நல்லா ரெண்டு தண்ணி விட்டு நல்லா அலசி எடுத்தாச்சு. இப்போ புழிஞ்சிட்டு இதையுமே நல்லா பொடியாக கட் பண்ணிக்கலாம். இதையுமே நல்லா பொடியாக கட் பண்ணிக்கலாம் அப்படியே. இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு. டிஃபன் வந்து மரவள்ளி கிழங்கு பொடின்னு எழுதி வச்சுருக்கேன் பாருங்கள். ஃபுல்லாக ஆவலி கிழங்கு, மரவள்ளி கிழங்குன்னு சொல்லுவோம் பாருங்கள். அதை வந்து தோலை உரிச்சிட்டு பீஸ் பீஸாக கட் பண்ணி போட்டு காய வச்சு மிஷினில் கொண்டு போய் அரைச்சிட்டு வந்து வச்சுருக்கேன். ஏன்னா இதில் வந்து நிறைய ரெசிபி பண்ணலாம். அதனால் அந்த வெயில் சீசனில் எப்பயுமே நான் அரைச்சி கொஞ்சம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். இப்போ இந்த மரவள்ளி கிழங்கு பொடியை வச்சு தான் இப்போ நைட்டு டின்னருக்கு செய்ய போகிறேன். ரொட்டி, மரவள்ளி கிழங்கு பொடி ரொட்டி பண்ண போகிறேன். அதுக்கு சைட் டிஷ்ஷாக தொட்டு சாப்பிட்றதுக்கு மேத்தி சிக்கன். ஃபஸ்ட்டு இதை பண்ணிக்கலாம், அப்புறம் அதை பார்த்துக்கலாம். அதுக்கு வந்து இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். ஒரு 2-3 ஸ்பூன் போல் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. பட்டை, கிராம்பு, பிரியாணி எல்லாம் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம்.
இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். லாஸ்ட்டாக பார்த்துட்டு கூட பத்தலைன்னா அப்புறம் போட்டுக்கலாம். ஏன்னா வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டால் தான் கொஞ்சம் சீக்கிரம் வதங்கும். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு பாதி வெந்துருச்சு. நல்லா வெந்து வதங்கினோடனே தக்காளி போட்டுக்கலாம். இப்போ இதுலேயே இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் போல் மூடி போட்டு வதக்கினோன்னா கொஞ்சம் சீக்கிரம் வெந்து அப்படியே கொஞ்சம் நல்லா மெல்ட் ஆகி அப்படியே குழஞ்சி வரும். இப்போ வெங்காயம் தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட அந்த பச்சை வாசனையும் போயிடுச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க வெந்தயக்கீரை, அது சின்ன சைஸாக இருந்தாலும் சரி பெரிய சைஸாக இருந்தாலும் ஒரு கை அரை கிலோ கறி எடுத்திருக்கேன் சிக்கனு. இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் சிக்கன் போட்டுக்கலாம். கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ ஓரளவுக்கு சிக்கன் வெந்துருச்சு. மிளகாத்தூள் மல்லித்தூள் சேர்த்து அரைச்சது, கரம் மசாலா மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். நீங்கள் ட்ரையாக வேணும்னாக்கா சாதத்துக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்றதா இருந்தாக்கா தண்ணி விடாமல் இதில் இருக்க அந்த ஈரத்துலேயே நல்லா வதக்கிட்டு மூடி போட்டு போட்டு நல்லா வதக்கிட்டு ட்ரையாக எடுத்து வச்சிங்கன்னா சாப்பாட்டுக்கு தொட்டு சாப்பிட்டுக்கலாம். நான் இப்போ வந்து அந்த மரவள்ளி கிழங்கோட ரொட்டி செய்ய போகிறேன். அதனால் கொஞ்சம் தண்ணி விட்டு தளர கொஞ்சம் கிரேவி மாதிரி வைக்க போகிறேன். ஏன்னா ட்ரையாக இருந்தால் தொட்டு சாப்பிட முடியாது, அதுவும் ரொட்டி கொஞ்சம் ட்ரையாக இருக்கும். இப்போ தண்ணி விட்டுக்க போகிறேன் கிரேவிக்காக வேண்டி. நீங்கள் ட்ரையாக சாப்பாட்டுக்கு சாதத்துக்கெலாம் தொட்டு சாப்பிட்றதுனா இப்படியே வச்சே மூடி போட்டு சிம்மில் போட்டுட்டு மூடி போட்டு போட்டு அப்படியே வதக்கி விட்டிங்கன்னா ரெடி ஆகிடும். சிக்கன்லாம் ஒரு 15 நிமிஷம் 10 நிமிஷத்துலேயே வெந்துடும் பெரும்பாலும். இப்போ நான் வந்து கிரேவிக்காக பண்ணிக்கிட்டு இருக்கேன். மூடி போட்டுடலாம். உப்பு செக் பண்ணிக்கலாம் கொஞ்சமாக. கொஞ்சம் கம்மியாக இருக்குது போட்டுக்கலாம்.
மூடி போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சிட்டோம்னாக்கா வெந்து அப்படியே நல்லா தொக்கு மாதிரி வந்துடும். அப்படியே இப்போ மேத்தி சிக்கன் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ மேத்தி சிக்கன் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நைட்டு டின்னருக்கு ரொட்டி செஞ்சுட்டு இதுதான் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட போகிறோம். ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். நல்லா காரசாரமாக. இன்னொன்று என்னன்னாக்கா உங்களுக்கு வந்து சிக்கன் வந்து சூடு, உங்களுக்கு அது இந்த வெயில் நாளைக்கு சூடு, சிக்கன் சாப்பிட்டா சூடுங்கும்போது இந்த வெந்தயக்கீரையை சேர்க்கும்போது உங்களுக்கு அதுக்கும் அதுக்கும் சரியாக போயிடும் கொஞ்சம். இது குளிர்ச்சி, அது ஹீட்டாக இருக்கும், சூடும்பாங்க சிக்கன் எப்பயுமே. அதனால் இந்த வெயில் நாளில் வெந்தயக்கீரை கிடச்சிதுன்னா வெந்தயக்கீரை நிறையாவே சேர்த்துக்கலாம் சாப்பாட்டில். அந்த மேத்தி ரொட்டின்னு பண்ணுவோம், கோதுமை மாவில் போட்டுட்டு சப்பாத்தி மாதிரி பண்ணுவோம், அது மாதிரி பண்ணலாம், கிரேவி மாதிரி பண்ணலாம், தொக்கு பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம் அதுலேயும். இப்போ இதே மாதிரி நம்ம சிக்கன் பண்ணும்போது கொஞ்சம் போல் ஒரு கை போல் வெந்தயக்கீரையை போட்டுட்டு பண்ணோன்னாக்கா அது சூடுக்கும் இது குளிர்ச்சிக்கும் சரியாயிடும். ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. மேத்தி சிக்கன் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அந்த சிக்கனுக்கு சாப்பிட்றதுக்கு பார்த்திங்கனாக்கா மரவள்ளி கிழங்கு பொடி, அரிசி மாவு, பச்சரிசி மாவு, வெங்காயம், தேங்காய் துருவல், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். நல்லா டேஸ்ட்டு செமையாக இருக்கும் பாருங்கள். நம்ம வெறும் ரைஸ்லேயே செய்கிறதுக்கு, அரிசி மாவு, தோசை, சப்பாத்தின்னு அதிலே செய்கிறதுக்கு இந்த மாதிரி வெயில் நாளில் நான் இப்போ வெயில் சீசனில் தான் இதை ரெடி பண்ணுவேன். ஒரு 5 கிலோ போல் வாங்குவேன். 5 கிலோ 10 கிலோ அப்படி வாங்கிட்டு வந்துட்டு உரித்து பொடி பொடியாக கட் பண்ணி நல்லா காய வச்சு மிஷினில் கொடுத்தோன்னா அரைச்சி கொடுப்பாங்க. கொண்டாந்து இந்த மாதிரி 2 டப்பா வச்சுக்குவேன். வேணுங்கும் போது ஏதாவது டிஃபனுக்கு மாவு இல்லை, இட்லி மாவு இல்லை, அவசரத்துக்கு ஏதாச்சும் பண்ணுறதுனா டக்குன்னு எடுத்து போட்டு செய்யலாம். இதில் கேக்கே பண்ணலாம். நான் பண்ணி காமிக்கிறேன் இப்போது, இன்னொரு நாளைக்கு செஞ்சு காமிக்கிறேன்.
மைதா மாவுக்கு பதிலாக இந்த மரவள்ளி கிழங்கு மாவில் கேக் பண்ணலாம். இப்போ நான் அந்த வெங்காயத்தை கட் பண்ணிட்டு வந்துடுறேன். இப்போ மரவள்ளி கிழங்கு ரொட்டிக்கு மாவு ரெடி பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு அரிசி மாவு போட்டுக்கலாம். அடுத்தது மரவள்ளி கிழங்கு பவுட்ரு. லைட்டாக எல்லோ கலரில் இருக்கும், ப்யூர் ஒயிட்டாக இருக்காது உங்களுக்கு. கிழங்கு மாவு பார்க்கறதுக்கு கடல மாவு மாதிரி இருக்குது பாருங்கள். ஒரு 4 பேர் சாப்பிட்ற மாதிரி போட்டுக்கிறேன். ஆளுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு சாப்பிட்டாலே வயிறு திம்முன்னு ஆகிடும் பாருங்கள் நல்லா. இப்போ அரிசி மாவும் கிழங்கு மாவும் போட்டாச்சு. இப்போ இதில் தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக உடச்சி திருவுன தேங்காய். ரொம்ப நெத்து தேங்காயாக போட்டுறாதீங்க, அப்படியே சக்க சக்கையாக இருக்கும். நல்லா அந்த ஒரு அரைக்கா முக்காக்கா இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி போட்டிங்கனாக்கா மென்று சாப்பிடும்போது இதுக்கு சைட் டிஷ்ஷே தேவையில்லை, இதெல்லாம் சும்மாவே சாப்பிட்லாம். அப்படியே தேங்காய் போட்டாச்சு. அடுத்து பொடியாக கட் பண்ண வெங்காயத்தை அப்படியே பிணைஞ்சி விட்டு போட்டுக்கலாம். அடுத்தது கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுக்கலாம். சும்மா மிளகா பழம் ஒன்று இருந்துச்சு, அதனால் போடுறேன். ஏன்னா கலர்ஃபுல்லாக இருக்கும் கொஞ்சம். அங்கங்கே கொஞ்சம் க்ரீன் கலரும் கொஞ்சம் ரெட்டுமா இருக்கும் தட்டினோம்னாக்கா, அதுக்காக வேண்டி எடுத்திருக்கேன். இருந்தால் போடுங்க, அப்படி இல்லைன்னா விட்டுறலாம். இந்த மாதிரி மிளகா பழம் கிடச்சிதுன்னா வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு சட்னி எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. பச்சை மிளகாவோட இந்த பழுத்த பழம் போடும்போது நல்லது உடம்புக்கு. நான் எங்கே பார்த்தாலும் 1 2 இருந்தால் கூட எடுத்துகிட்டு வந்துடுவேன் பாருங்கள். ஒரு பழுத்த மிளகா போட்டிருக்கேன், ஒரு பச்சை மிளகா ஒன்று போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம்.
இந்த பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, அரிசி மாவு, தேங்காய் துருவல் எல்லாத்தையுமே நல்லா சேர்த்து அப்படியே கலந்து விட்ருங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து அடை மாவு மாதிரி அப்படியே பிசைஞ்சிக்கலாம். சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் தளர்வாக பிசைஞ்சிக்கலாம். இப்போ அடை மாவு மாதிரி பிசைஞ்சாச்சு. இந்த அளவுக்கு கொஞ்சம் தளராக இருந்ததுனா தான் உங்களுக்கு தோசைக்கல்லில் வச்சு தட்டிட்டு எண்ணெய் விட்டு அப்படியே பரட்டி போட்டு எடுக்க வேண்டியது தான். இதையே நீங்கள் வடையாகவும் சுட்டுக்கலாம். உங்களுக்கு பக்கோடா மாதிரியும் போட்டுக்கலாம். வடை மாதிரி எண்ணெயில் தட்டி டீப் ஃப்ரை பண்ணி வடை மாதிரியும் எடுத்துக்கலாம். இதுவே இப்போ அப்படியே ஒரு 10 நிமிஷம் விட்டுறலாம். கொஞ்சம் ஊறிக்கிட்டு இருக்கட்டும். ஒரு 10 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. இப்போ ரொட்டி தட்டிக்கலாம். அப்படியே கல் காஞ்சிடுச்சு. கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு அப்படியே சின்ன சின்னதாக தட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப தோசை மாதிரி பெருசாக போகாதீங்க. கையை ஈரம் பண்ணிவிட்டு தண்ணியில் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பொறுமையாக வச்சு வேக வச்சு திருப்பி போட்டு எடுங்க. ரொம்ப ஹையில் வச்சிங்கனாக்கா தீஞ்சு போயிடும், உள்ளுக்குள்ளே மாவு வேகாமல் இருக்கும் அப்படியே. இது வந்து கிட்டத்தட்ட அந்த அக்கி ரொட்டின்னு சொல்லி கர்நாடகாவில் பண்ணுவாங்க பாருங்கள், நல்லாயிருக்கும் செமையாக. நான் வீடியோ போட்டேன்னா போடலையான்னு தெரில. அரிசி மாவில் தேங்காய் துருவல் சரி பாதி தேங்காய் துருவல் போட்டுட்டு அதே மாதிரி தான் தட்டி சாப்பிட்றது நல்லாயிருக்கும். சும்மாவே சாப்பிட்லாம் பாருங்கள். அந்த தேங்காயோட ருசி வந்து அப்படியே இருக்கும் நல்லா. இப்போ நல்லா வெயில் அடிக்குது. மரவள்ளி கிழங்கு முன்னாடியெல்லாம் பார்த்தா நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த சீசன் டைமில் தான் வரும் பார்த்திங்கனாக்கா மரவள்ளி கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்குலாம். இப்போல்லாம் இங்கெல்லாம் பார்த்தா வருஷம் பூரா எப்போ வேணாலும் சக்கரவள்ளி கிழங்கு கிடைக்கும், எப்போ வேணாலும் இந்த மரவள்ளி கிழங்கு, ஆவலி வள்ளி கிழங்கு வந்து கிடைக்கும். ஆனால் இப்போ கோடையில் நம்ம காய வச்சு அரைச்சி வச்சிட்டோம்னாக்கா 6 மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. நல்லா வெயிலில் நல்லா ட்ரையாக காய வச்சு எடுத்துகிட்டு கொண்டு போய் மிஷினில் கொடுத்தோன்னாக்கா அரைச்சி கொடுப்பாங்க. இப்போ கொஞ்சோண்டு சுற்றியில எண்ணெய் விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். பொறுமையாக வேகட்டும். திருப்பி போட்டு கொஞ்சம் லேசாக எண்ணெய் விட்டுட்டு அப்படியே எடுத்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது பாருங்கள். ஆளுக்கு ரெண்டு ரெண்டு சாப்பிட்டாலே போதும், வயிறு ஃபுல்லாகிடும் உங்களுக்கு. அதுவும் அந்த சிக்கன் கிரேவியும் இதில் ஒரு ரெண்டு ரொட்டியும் வச்சு சாப்பிட்டிங்கனாலே அவ்வளோதான் போதும் நம்மளுக்கு நைட்டு டின்னருக்கு. இப்போ மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன், வேகட்டும். அப்படியே திருப்பி போடும்போது காமிக்கிறேன். இப்போ திருப்பி போட்டுக்கலாம். இப்போ மரவள்ளி கிழங்கு ரொட்டி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மரவள்ளி கிழங்கு ரொட்டி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே போல் எல்லாத்தையும் சுட்டு எடுத்துடலாம். நல்லா நிறைய வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டிருக்கோம். தேங்காய் ஃபுல்லாக பெரிய மூடி தேங்காய் திருவி போட்டிருக்கோம். அதனால் நல்ல டேஸ்ட் இருக்கும். சைட் டிஷ்ஷே வேண்டியதில்லை, சும்மாவே சாப்பிட்டுக்கலாம் அப்படியே. இதை வந்து நீங்கள் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம். பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது, லீவில் இருக்கும்போது ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம். டிஃபனுக்கும் எடுத்துக்கலாம், டின்னருக்கும் எடுத்துக்கலாம், எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். மாவு இல்லை, இட்லி மாவு இல்லை, ஏதோ ரவை இல்லை, டக்குன்னு என்ன செய்யறதுன்னு யோசிச்சிங்கனாக்கா அந்த மாவு ரெடியாக வச்சுருந்தோம்னாக்கா போட்டு பிசைஞ்சு டக்குன்னு சின்ன சின்னதாக சுட்டு கொடுக்கலாம். இல்லை வடை மாதிரி செஞ்சு டீப் ஃப்ரை பண்ணலாம். எண்ணெயில் போட்டு டீப் ஃப்ரை பண்ணி ஆளுக்கு 4 வடை மாதிரியும் செஞ்சு கொடுக்கலாம். இதை நான் ரொம்ப டீப் ஃப்ரை பண்ண மாட்டேன். ஆயில் ஐட்டம் ரொம்ப பண்ண விடாதுங்க எங்கள் வீட்டில் எங்கள் பையன். அதனால் கொஞ்சம் அடை மாதிரி தட்டி இப்போது சிக்கன் கிரேவி, மேத்தி சிக்கன் கிரேவியும் மரவள்ளி கிழங்கு ரொட்டியும் டின்னருக்கு ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. jvizhuthugal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஒரு வாரமாக வீடியோ போடலை, ஏன்னா தங்கச்சி பசங்க தங்கச்சி எல்லாம் லீவுன்னொன்னே எல்லாம் ஊர்லேருந்து வந்திருந்தாங்க இங்கே. அப்புறம் இங்கே இருந்துட்டு திரும்ப அவங்க அங்கே போனோன்னு நாங்கள்லாம் அங்கே போனோம். அதுலேயே ஒரு வாரமாக வெறும் ஷார்ட்ஸும் ரீல்ஸுமாவே போட்டு விட்டேன். ஒரு வாரமாக வீடியோவே போடலை. இப்போ இனிமேல் கொண்டு கண்டினியூஸாக வீடியோலாம் வந்துக்கிட்டு இருக்கோம். வித்தியாசமான வீடியோலாம் பார்க்கலாம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாவை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும். இதை வச்சுட்டு நான் அடுத்த வீடியோவில் வந்துட்டு உங்களுக்கு நான் கேக்கு பண்ணி தரேன். கேக்கு பண்ணி பார்க்கலாம். இதில் மைதா மாவுக்கு பதிலாக இந்த மரவள்ளி கிழங்கு மாவு வச்சு கேக்கும் பண்ணலாம். எப்படி செய்கிறதுன்ட்டு அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வெயில் அடிக்கும்போதே கிழங்கு வாங்கி காய வச்சு இது மாதிரி மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுக்கோங்க. நிறையா ஐட்டத்துக்கு சரி நிறையா யூஸ் ஆகும் உங்களுக்கு இந்த கிழங்கு பவுட்ரு வந்து.